திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது 4ஆம் பத்தில் 7ஆம் திருவாய்மொழி. ஆழ்வார் எம்பெருமானது திருமேனியை காட்டி அருளும்படி இரவு பகலாக வருந்தி கூப்பிடுதல் இவ்வாறு ஆரம்பிக்கிறது. நான் சீலமில்லாச் சிறியன் செய்த பாபங்களோ பெரிது, ஞாலமுண்டாய் ஞானமூர்த்தி நாராயணா என்றென்னு காலமெல்லாம் யான்கிருந்து கைகூப்பிப் பூசலிட்டால் கோலமேனி நான் காணும்படி நீ வரவில்லை, என்னை கூவியும் கொள்ளவில்லை. மாளாத இன்ப வெள்ளம் தந்திடும் என் வள்ளலேயோ, வையம் கொண்ட வாமனாவோ என்னென்னு நள்ளிராவும் நண்பகலும் நான் இருந்து ஓலமிட்டால் கள்ளமாயா உன்னை என் கண்காண வந்து ஈயாயோ. முடிவில்லாத தீவினைகள் எத்தனையோ நான் செய்தனன், தாவி வையம் கொண்ட எந்தாய் தாமோதரா என்றென்று கூவி கூவி நெஞ்சுருகி கண்பணி சோர நின்றால் பாவியேன் காணும்படி வந்தே நீ ஒரு பாவி என்று ஒன்று சொல்லாய். வானோர் காணமாட்டா பீடுடையப்பனை ஆணிப்பொன்மேனியந்தாய் என் கண்முகப்பே நான் காண வந்து உன் தாமரை கண்ணால் நோக்கி அருளாய் என்றென்று நாணமில்லாச் சிறுதகையேன் இங்கு அலற்றுவதில் என்ன பயன்? அப்பனே அடலாழியானே ஆழ்கடலைக் கடைந்த துப்பனே, உன் தோள்கள் நான்கும் கண்டிடக் கூடுமென்னு எப்போதும் கண்ண நீர் கொண்டு ஆவி துவர்ந்து இப்பொழுதே வந்திட்டாய் என்று ஏழையேன் நோக்குவன்.
ஆக்கையுள்ளும் ஆவியுள்ளும் மேலும் புறத்தின் உள்ளும் நீக்கமின்றி எங்கும் நின்றாய் என்பதை அறிந்தேன். நான் உன்னை ஆவியுள்ளே காண்பேன் என்ற கற்பனையில் அறிவின்மையால் ருசித்து நிற்கிறேன். நறுந்துழாயின் கண்ணியம்மா, நான் உன்னை கண்டுகொண்டு அறிந்து தெளிந்து நிறைந்த ஞானமூர்த்தியாய உன்னை எனது ஆவியுள்ளே நின்மலமாக வைத்து பிறத்தல் இறத்தல் இடையே இடருற்று இருத்தல் என்ற பேதமை தீர்ந்தொழிந்தேன். வண்துழாயின் கண்ணிவேந்தே, என் கைகளார நின் திருப்பாதங்கள் மேல் உகந்து எண் திசையும் உள்ள பூ கொண்டு ஏத்தி தொண்டர்களாகிய நாங்கள் பாடியாடும்படி ஞாலத்துள்ளே உன்னால் வந்திட இயலாதோ? பிச்சை இட்டதில்லை நான், மற்றவர் துயர் நீக்கியதில்லை நான், புலன்களையும் அடக்கியதில்லை. ஒரு கடமையாகக் கொண்டு ஒருபோதும் உன் திருவடிகளை பூவால் அர்ச்சித்ததும் இல்லை. ஆனாலும் என் நெஞ்சம் உன்மீது காதல் கொள்ள ஒரு அறிவிலியாய் சக்கரத்தண்ணலை எங்கு காண்பன் என்று தடவுகின்றேன். சக்கரத்து அண்ணலே என்று தொழுது கண்ணீர் ததும்ப நாலா பக்கமும் நோக்கி நின்று மயங்குகின்றேன். பாவியேன் காண்கின்றிலேன். மிக்க ஞான மூர்த்தியாய வேத விளக்கினை என் தக்க ஞான கண்களாலே கண்டு ஒரு நாள் தழுவுவன். இவ்வாறு முடிக்கிறார் இந்த பதிகத்தை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.